ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் என்னென்னா, நான் அனுபவித்து கஷ்டப்பட்ட பல விஷயங்கள் இருக்குது. அதை இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஒரு டாக்டரை ஒரு பையன் கத்தியால் குத்திட்டான்றதும் அந்த டாக்டரோட சொந்த பந்தங்கள் எல்லாம் பதறுது. ஒய்ஃப்லேருந்து பிள்ளைங்கள்லேருந்து எல்லாருமே பதறாங்க. அந்த பதறிக்கிட்டு இருக்காங்கல்ல சொந்த பந்தங்கள், ஒய்ஃபு, பிள்ளைங்கள், இன்னும் நிறைய பேர், அவங்கெல்லாம் யோசனை பண்ணி பாருங்கள். அந்த டாக்டரையும் தான் சொல்கிறேன். இப்போ உங்கள் சொந்த பந்தங்கள் பதற மாதிரி தானே அவங்க அம்மாவுக்கு காயலானதும் அந்த பையனும் பதறிக்கிட்டு ஓடியாந்துருப்பான். அந்த பையன் சூழல்லேருந்து யோசித்து பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கலாம்ல. இப்போ இருக்கிற டாக்டர்லாம் பார்த்தீங்கன்னா சில பேர் ரொம்ப கேவலமாக நடந்துக்கிறாங்க. உண்மையை சொல்லணுன்னா, ஒருத்தவங்களுக்கு காயலான்னு ஒரு ஆஸ்பத்திரியில் சேர்க்குறோம், ஒரு 5 நாளோ 10 நாளோ ட்ரீட்மெண்ட் தரீங்க. ட்ரீட்மெண்ட் தந்து அது வந்து அந்த ட்ரீட்மெண்ட் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, உங்கள் வீட்டுக்காரரையோ உங்களை சேர்ந்தவங்களையோ என்னால் காப்பாற்ற முடியல சாரின்ட்டு ஒரே வார்த்தையில் சொல்லிடுறீங்க. அப்போ வந்து அவங்களாம் என்ன செய்கிறாங்க, டாக்டராலேயே முடியலன்ட்டு அவங்க ஒத்துக்கிறாங்க. கடவுளுக்கு பிறகு டாக்டரை தான் நம்பி வராங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க? முக்கியமாக கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கிற சில டாக்டர் என்னம்மா பண்ணுறாங்க? ஒன்றும் இல்லைங்க, ஒரே ஒரு சாம்பிள் சொல்கிறேன். முந்தா நாள் எங்கள் அம்மாவை இட்டுட்டு போனேங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு தான், பரங்கிப்பேட்டைக்கு தான் இட்டு போனேன். 2 லேடி டாக்டர் இருந்தாங்க. டைம் வந்து காலையில் 10:30 தான், 11 மணி வரைக்கும் இருக்கும் ஆஸ்பத்திரி. இட்டுட்டு போனால் நல்லா கும்பை. எங்கள் அம்மா வந்து தடி ஊனாத குறை தான், அதாவது மூட்டு வலியில் நடக்க முடியல, அப்படியே கூனை வளைச்சிக்கிட்டு முட்டியை பிடிச்சிக்கிட்டு ஒரு அப்படி இப்படின்ட்டு அப்படியே முக்கி முனறி அப்படியே வராங்க. அதை பார்க்கக்குள்ள எனக்கு கஷ்டமாக இருக்குது. அங்கே நிறைய பேஷண்ட் வந்து அவங்கவுங்க அர்ஜென்ட்டுக்கு சீட்டை நீட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பேஷண்ட் வந்து அம்மாவை வந்து உட்கார வச்சிட்டேன் டாக்டர் பக்கத்தில், அதையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த லேடி டாக்டரு. அம்மாவை ஸ்டூலில் உட்கார வச்சதும் சரி கருணையாக இருப்பாங்க போல இருக்குது பார்ப்பாங்கன்னு பார்த்தா ஏஞ்சி போகிறாங்க பசிக்குதுன்ட்டு. என்னங்க டாக்டர் இந்த மாதிரி பண்ணுறீங்க, செத்த பாருங்க அம்மாவுக்கு ரொம்ப முடியல. இங்கே பாரு, எமர்ஜென்சி வார்டில் போயிட்டு படுக்க வையி, நான் சாப்பிட்டு வரேன் அது இதுன்றாங்க. அப்போ இந்த இவங்க வந்து சாப்பிட்டு வர்றதுக்குள்ளே எங்கள் அம்மாவுக்கு ஏதாச்சும் ஆயிருந்தா, வெறும் மூட்டு வலிக்கு மட்டும் இல்லை, எங்கள் அம்மாவுக்கு கால் வலியோடு சேர்ந்து ஜுரம், சளி, இருமல், தலைவலி எல்லாமே இருக்குது. அவங்களால வந்து கண்ணை திறந்து பேசக்கூட முடியல. அவங்க சொல்கிற மாதிரி எமர்ஜென்சி வார்டில் போய் படுக்க வச்சுக்கிட்டு இருந்தால் எங்கள் அம்மா வந்து எந்த கண்டிஷனில் இருந்திருப்பாங்க? நீங்கள் வந்து பார்ப்பீங்களா? இவங்க ஆற அமர சாப்பிட்டு வருவாங்க. அது நான் சாப்பிட்றத பற்றி தப்பு சொல்ல, சாப்பாட்டு டைமுக்கு வந்தது தப்பு தான். இருந்தாலும் நான் இங்கேருந்து போயிட்டு ஆட்டோ பிடிச்சி எங்கள் அம்மா வந்து நடக்க முடியாமல் அவங்கள எழுப்பி உட்கார வச்சு அப்படியே இட்டுட்டு வரேன். நீங்கள் கண்கூடாக பார்க்குறீங்க. இந்த மாதிரி ஒருமையில் பேசுகிறீங்க வர்ற அட்டண்டர்கிட்ட.
எங்கள் அம்மா இடத்துல உங்கள் அம்மா இருந்திருந்தா நீங்கள் என்ன செய்வீங்க? ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்களா, இல்லை எமர்ஜென்சி வார்டில் போயிட்டு படுக்க வைப்பீங்களா? கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் பேசுனாங்க அந்த லேடி டாக்டரு. இந்த விஷயம் நடந்து முடிஞ்ச பிறகு எங்கள் அம்மா ஒரு ஷார்ட்ஸில் இந்த மாதிரி நான் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு பையன் டாக்டரை கத்தியால் குத்திருக்கான், அவங்க அம்மாவை ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டேன்ற டாக்டருன்னு சொல்லும்போது தான் நானும் இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணுன்ட்டு ஒரு யோசனை வந்துச்சு. நான் ஒரு விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம குடும்பத்தில் யாருக்காச்சும் உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு தங்க வைப்போம். அப்போ வந்து ஊசி போட்டு சில பேருக்கு நல்லாயிடும், மாத்திரையிலையும் சரியாயிடும். அப்படி ரெண்டுலேயுமே சரியாயில்லைன்னா ஒரு மாதம் 2 மாதம்ன்ட்டு ஆஸ்பத்திரியில் வச்சுருப்போம். அவங்களுக்கு சிகிச்சை பலனளிக்கலை, இந்த மாதிரி இறந்துட்டாங்கன்ட்டு டாக்டர் வந்து சொல்லுவாங்க. அப்போ கூட டாக்டர் மேலே பழி வராமல் அதை சரி நம்ம கொடுத்து வச்சது இதுதான், அதனால் இறந்துட்டாங்க பரவாயில்ல டாக்டர்ன்ட்டு நம்ம வந்து அதை முழுமையாக ஏற்றுப்போம். இறந்து போன சொந்த பந்தங்களில் யாராச்சும் வந்து நீங்கள் தான் கொலை பண்ணீங்க, நீங்கள் தான் காப்பாற்றணும், அவங்க வேணும், நீங்கள் கொலைக்காரன்ட்டு யாரும் சண்டை போட மாட்டாங்க. அதை முழுமையாக ஏற்றுப்பாங்க. வசதி இருந்தால் தனியார் ஆஸ்பத்திரிக்கு போவோம், வசதி இல்லைன்னு தானே கவர்மெண்ட்டை தேடி வரோம். எங்களுக்காக தானே கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி கட்டி வச்சுருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ நீங்கள் ஆஸ்பத்திரியில் வந்து உக்காந்துக்கிட்டு ட்ரீட்மெண்ட்டுன்ற பேரில் என்ன பண்ணி வச்சுருக்கீங்க? நீங்களே கொஞ்சம் மல்லாந்து படுத்துக்கிட்டு யோசனை பண்ணி பாருங்கள். எல்லாத்தோட கொடுமை என் அத்தை பொண்ணு சாவு. அவளுக்கு லிவர் பழுதாயிடுச்சு. நாங்கள் வந்து ஊர்லேருந்து அவளுக்கு ஆஸ்பத்திரிக்கு மருந்து வாங்கி கொடுத்து அவளுக்கு கை கால் வீங்கிறது அது இதுன்ட்டு இருந்துச்சு. மாத்திரை மருந்தை போட்டுக்கிட்டு இருந்தோம். கடைசியில் மஞ்சக்காமாலையில் வச்சு லிவர் வீணாயிடுச்சு. சரின்ட்டு நாங்கள் கோரிமோடு போனோம் பாண்டிக்கு. அங்கே போய் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சென்னைக்கு போங்கன்ட்டு அனுப்பிட்டாங்க. நாங்கள் பண ஆஸ்பத்திரி, குளோபல் ஆஸ்பத்திரி பெரும்பாக்கத்தில் இருக்குது. அது ஒரு நாள் பெட்டு வாடகையே 2000. சரின்ட்டு அங்கே ஒரு 10 நாள் இருந்தோம். ட்ரீட்மெண்ட்டில் தான் நல்லா போச்சு. 36 லட்சம் கேட்டாங்க லிவர் மாற்றுறதுக்கு. அந்த அளவுக்கு வசதி இல்லைன்ட்டு உடனே நீங்கள் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி ஸ்டான்லிக்கு போங்கன்னதும் எழுதி கொடுத்தாங்க. அன்டைமில் அவளால் முடியல, அப்படியே இட்டுட்டு போயிட்டு ஸ்டான்லியில் அட்மிஷன் போட்டோம். அட்மிஷன் போட்டு அந்த நைட்டு நல்லா ட்ரீட்மெண்ட்டு கொடுத்தாங்க. கொடுத்துட்டு வார்டுக்கு மாற்றிட்டு அவளுக்கு வார்டில் மாற்றுறப்போ அவளுக்கு உண்டான வார்டில் பெட்டு இல்லைன்னு பக்கத்தில் போட்டுட்டாங்க. அங்கே போய் பார்த்தா அவளுக்கு அந்த நேரத்தில் ட்ரீட்மெண்ட் தரல, அந்த வார்டில் அவள் இல்லைன்ட்டு. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் காசி காசி போனாலும் பரவாயில்ல, ஆனால் ட்ரீட்மெண்ட்டு ஒழுங்காக இல்லை.
அந்த ஆஸ்பத்திரி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, கஷ்டம் இருக்காதுன்ட்டு நாங்கள் போனோம். சாப்பாடு மருந்து செலவு தவிர மற்றதை ஃப்ரீயாக செய்வாங்கன்னு பார்த்தோம். ஆனால் டாக்டர் யாரும் வாங்கலை. அங்கே வந்து வார்டில் ஒரு வாட்ச்மேன் லேடி உக்காந்துருக்கும். அவங்களுக்கு நம்ம பேஷண்ட்டை பார்க்கறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகு பேஷண்ட்டை பார்க்க போனால் அவங்களுக்கு தட்சணை 50 ரூபா அழுவணும். அதை வாங்கிக்கிட்டு ஒரு 10 நிமிஷம்தான் நம்மள்ட்ட சிரிப்பாங்க. சிரிக்க வேணாம், பேஷண்ட்டை பார்க்கறதுக்குள்ளே போங்க போங்க போங்கன்னுவாங்க. சரின்ட்டு நாங்களும் சரி காசு போனால் போகுது அவளை பார்க்கணுமேன்ட்டு போவோம். நான் இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்கிறேன். நான் வந்து என் அத்தை பொண்ணுக்காக 1.5 மாதம் தங்கியிருந்தேன் அந்த ஆஸ்பத்திரியில். அந்த 1.5 மாதத்தில் காலையில் ஒருத்தவங்க பாய்சன் சாப்பிட்டு வந்தாங்கன்னா நைட்டு அவங்க பொணமாக தான் போவாங்க. இதை நான் வந்து கம்ப்ளைண்ட்டாக கொடுக்கல, எனக்கு வந்து சொல்லணும்னு தோணுச்சு. எங்கள் ஊர்லலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு எலி மருந்து சாப்பிட்டு வந்தாலே அவங்கள காப்பாற்றி குணப்படுத்தி தான் அனுப்புவாங்க. அந்த விஷயத்தில் எங்கள் ஊர் ஆஸ்பத்திரியை, முக்கியமாக கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியை நான் குறை சொல்லவே மாட்டேன். ஆனால் சாதாரணமாக எறும்பு மருந்தை சாப்பிட்டு வந்தவங்க மறுநாள் செத்து கிடக்காங்க, செத்து சவமாக போகிறாங்க. நான் நல்லா தூங்கிக்கிட்டு நல்லா தூக்கம் ஆழ்ந்த தூக்கத்தில் இருப்போம். ஐயோயோ ஐயோயோன்ட்டு ஒரே அலறல் சத்தம் தான். பார்த்தா அப்படியே அந்த ஸ்ட்ரெச்சரில் மூடி பொணமாக அனுப்புவாங்க. அந்த மாதிரி நான் அங்கே இருந்த வரைக்கும் அங்கே என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரியாது. நல்லா ஞாபகம் இருக்குது, பாய்சன் சாப்பிட்டு வந்த கேஸில் ஒரே ஒரு திருநங்கையை மட்டும்தான் பொழைக்க வச்சு அனுப்புனாங்க. சாதாரண ஜுரம் வந்து அட்மிஷன் போட்டு இன்றைக்கி வந்தாங்கன்னா நாளைக்கு பொணமாக தான் போவாங்க. சும்மா அனுப்ப மாட்டாங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ணி தான் அனுப்புவாங்க. நாங்கள் ஒத்துக்கவே இல்லை, போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேணான்ட்டோம். என்னன்னு தெரில, எங்களுக்கு மட்டும் அப்படியே கொடுத்தாங்க. அவளையும் பொணமாக தான் இட்டுட்டு வந்தோம். எங்கள் அத்தை பொண்ணு இருந்த பெட்டுக்கு நேராக ஏசி சொட்டிக்கிட்டே இருந்துச்சு. இதை சரி பண்ணக்கூடாதான்னு தான் அதுக்கும் திருத்திட்டாங்க. என் அத்தை பொண்ணுக்கு ஊசி அதிகமாக ஏறினதால் கோமாவுக்கு போயிட்டா. கோமாவுக்கு போயிட்டாலேன்ட்டு அவங்க விடவே இல்லை. அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்லாம் என்ன பண்ணாங்கன்னா சிரஞ்சை வச்சு நரம்பு வழியாக தான் ரத்தம் எடுப்பாங்க டெஸ்ட்டு பண்ண. இவங்க வந்து சாதா சதையிலேயே குத்தி குத்தி ரத்தம் எடுப்பாங்க. ஏன் இதை மாரின்னா வெளியே போன்ற மாதிரி பேசுவாங்க. அவங்க கற்றுக்கிறதுக்காக அவங்க கோமாவில் இருந்தால் என்ன, பொணமாக இருந்தால் என்னன்ற மாதிரி அவங்க கேள்வி இருந்துச்சு. எதிர்த்து எதுவுமே பேசக்கூடாதுன்னுவாங்க. எங்கள் அத்தை பொண்ணு கோமாவில் இருக்குது. அங்கே படிக்கிற ஸ்டூடெண்ட்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சிரஞ்சு எடுத்துப்பாங்க, நரம்பு வழியாக ரத்தம் எடுக்க மாட்டாங்க. அப்படியே குத்தி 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 சல்லடையாகவே போச்சு உடம்பு. அப்படியே குத்தும்போது கோமாவில் இருந்தாலும் கண் அப்படியே சுருக்குவா. அப்போ எப்படி இருக்கும் நம்மளுக்கு அந்த மனசு. அந்த ஆஸ்பத்திரியில் இருந்த வரைக்கும் எனக்கு யார் மேலே குறை சொல்கிறதுன்னே தெரில. அங்கே வேலை பார்க்குற எல்லாருமே எங்களை பழி வாங்கினவங்க தான். என் அத்தை பொண்ணுக்கு ரொம்ப துரோகம் பண்ணிட்டாங்க. அவளுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட்டு கொடுக்கல, நல்லா பார்த்துக்கல. நம்மளை தான் வெளியே தெருத்திட்டாங்களே. சாரி கேட்டுட்டு 2 நாள் ஆச்சு. அவளை போய் பார்க்கலான்னு போய் உள்ளே போய் பார்த்தா அவள் மூக்காலம் வாயாலையும் கட்டி கட்டியாக என்னென்னமோ வருது, சளி மாதிரி. நான் பயந்து போய் அங்கே பார்க்குறேன், நர்ஸெல்லாம் செல்லை நோண்டிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்குங்க. மேடம் இதை மாதிரி இருக்குது பாருங்கன்ட்டு கையெடுத்து கும்பிடுறேன். நான் அந்த மாதிரி யார்ட்டுமே அந்த மாதிரி செஞ்சதில்லை. என் அத்தை பொண்ணுக்காக ரொம்ப தாழ்ந்து போனேன். அந்த சளி எப்படி இருக்குன்னா, நம்ம பசை காய்ச்சுவோம் பேனர்லாம் ஒட்டுறதுக்கு, அதை வெயிலில் வச்சா கண்ணங்கடேர்னு இருக்கும். அது மூக்காலையும் வாயாலையும் வருது, இழுத்து இழுத்து வெட்டி வெட்டி இழுக்குது. அவளுக்கு அழுவையாக வருது. போமா போமா வெளியேன்ட்டு தொடச்சாங்களா என்னன்னு தெரில. 2 நாள் கழித்து போய் பார்க்கக்குள்ளேயே இந்த கோலம்னா, நான் இது நாள் வரைக்கும் போய் பார்க்காம இருந்தேனே, எப்படி இருந்திருப்பா, எப்படி கோலப்பட்டுருவா. ஒரு பொணத்தையே, ஒரு கோமாவுக்குன்னு போயிட்டாலே அது பொணந்தான், அதையே பாடாப்படுத்துன நல்லாவே இருக்க மாட்டாங்க. என் அத்தை பொண்ணு இறந்து 3 மாதம் கழித்து நிதானத்துக்கு வந்தேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்காவை மீட் பண்ணேன். அவங்க வீட்டுக்காருக்கு மூளையில் கட்டியான், ஸ்டாலின் மருத்துவமனையில் சேர்த்துருக்கோம், ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சிடுச்சு, நல்லா இருக்காருன்னாங்க. அக்கா உங்கள் வீட்டுக்காரர் இப்போ நல்லா தான் இருப்பார், ஒரு வாரம் கழித்து உங்கள் வீட்டுக்காரை காப்பாற்ற முடியலன்னு சொல்லுவாங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்கன்னதும் அந்த அக்கா என்கிட்ட கோச்சிக்கிட்டாங்க. இந்த வார்த்தையை நான் சொல்லியிருக்க கூடாது தான். ஆனால் நான் அனுபவித்த வேதனை வலி எல்லாமே 1.5 மாதத்தில் நான் நிறையா புரிஞ்சுக்கிட்டேன் அந்த ஆஸ்பத்திரியில். சரி அக்கா கோச்சிக்காதீங்கன்ட்டு வந்துட்டேன். ஒரு 2-3 மாதம் கழித்து அந்த அக்கா பொட்டு பூ எதுவுமே இல்லாமல் சந்தைக்கு வந்தாங்க. என்னக்கா ஆச்சுன்னதும், நீ சொன்னது சரிதான், இறந்துட்டாரு, நீ சொல்லி ஒரு வாரத்துலேயே இந்த மாதிரி தான் ஆச்சுன்னாங்க. மனசு கஷ்டமாக இருந்துச்சு. இதில் என்ன லாபம் அந்த ஆஸ்பத்திரிக்குன்னு தெரியல. கண்டிப்பாக சொல்கிறேன், அப்போல்லாம் பின்னாடி, இப்போ கண்ணு முன்னாடி பணத்துக்காக ஒவ்வொரு உயிரோடையும் விளாட்றாங்க. இந்த கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் உள்ள டாக்டரும் சரி, நர்ஸுங்களும் சரி, வேலை பார்க்குறவங்களும் சரி, அவங்க அவங்களோட வலி வேதனையை உணரவே மாட்றாங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்குன்னு போனீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து போவாங்க. எந்த இதுக்கு அனுசரித்து போகணுமோ அதுக்கு தான் அனுசரித்து போகணும். பார்த்து நிதானமாக பார்த்து இருங்க. ஒரு உயிர் விலை மதிப்பு இல்லாதது, அதுக்கு நம்ம தான் ஒத்துழைப்பு தரணும். ஏழையோ பணக்காரங்களோ நிறைய செலவு பண்ணி நீட்லாம் எழுதி பாஸ் பண்ணி அந்த டாக்டர் பதவிக்கு வராங்க. இனிமேல் வர்ற டாக்டர்ஸ்லாம் என்ன செய்யணுன்னா, ஒரு உயிரோட விலை மதிப்பு இல்லாதது, அதை மனசில் கருத்தில் கொண்டு செய்யுங்க. ஒரு சேவையாக செய்யுங்க, பணத்துக்காக அடிமையாகாதீங்க. உயிரை எடுக்கிறது ஈஸி, உயிரை காப்பாற்றி பாருங்கள், கடவுள் உங்களுக்கு நிறைய தருவார். Thank you, bye.